ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வியாழன் விடியலில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. உன்னுடைய பாரங்களை என்னுடைய பாதத்தில் நீ சமர்ப்பித்து விடு. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியங்கள் உனக்கு கைகூடி வரப்போகிறது. நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகிறாய். ஆம் செல்லமே, வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு. உனது வாழ்க்கைக்கு உன் சாயப்பா தான் பாதுகாப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அளிக்கப் போகிறேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. முன்பு செய்த கர்ம வினையின் காரணமாகத்தான் இப்போது அனுபவித்து வருகிறாய் பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகளை அனுபவித்தும் கஷ்டங்களை சொல்ல வார்த்தையே இல்லை என் செல்ல பிள்ளைக்கு. உனது வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவது உன் சாயப்பா நான் தானே. உன் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பது எனது பொறுப்பு. உனது வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது என் செல்லமே. அந்த தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் நிரந்தரம் இல்லை. எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உன்னுடைய நல்ல குணம் எனக்கு மிகவும் பிடிக்கிறது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பல்லவா? தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என் செல்லமே. உன் சாயப்பா உனக்காக நான் இருக்கிறேன். உனக்கான இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு, பயணித்துக் கொண்டே இரு, எதிர்நோக்கி போய்கொண்டே இரு. எது வந்தாலும், எந்த தடைகள் வந்தாலும் தைரியமாக எதிர்கொள்ள தயாராகி பயணித்துக் கொண்டே இரு. உனக்கு பக்கபலமாகவும் உனக்கு துணையாகவும் உன் சாயப்பா என்றும் நான் இருப்பேன். இனி உன் வாழ்க்கையில் தென்றல் காற்றுதான் வீசப்போகிறது. உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கப் போகிறேன். அதை நீ அழகாக வடிவமைத்துக் கொள் என் செல்லமே. நீ கேட்டதெல்லாம் நடக்கத் துவங்கிவிட்டது. இனி என்ன கவலை உனக்கு? இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கிவிடும். ஆம், வருவதை நினைத்து சந்தோஷமாக இரு. நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என் செல்ல பிள்ளைக்கு. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் உனக்கு என்ன இல்லை? எல்லாமே இருக்கிறது. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழ்நிலையில் இனி உன்னை வந்து சேரும். நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உயிராய் தவம் இருக்கும் உன் சாயப்பாவை விட பெரிது எதுவும் இல்லை. நமக்கு வரும் கஷ்டங்கள் அதை நம்மால் தாங்க முடியும் என்று பொறுமையாக மென்மையாக உன்னிடம் சொல்லிக்கொள். உன்னை நான் பரீட்சை பண்ணி பார்க்கிறேன் என்று நினைப்பது சரிதான்.
எதற்காக அந்த பரீட்சை? உன்னை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்தத்தான் அந்த பரீட்சை. பல விஷயங்களில் நீ கற்று தேர்ந்தவை, நான் சொல்வது புரிகிறதா? பல விஷயங்களில் நீ கற்று தேர்ந்தவை எப்படி அதை நீ புதிய நிகழ்வுகளில் அதை எப்படி செயல்படுத்துகிறாய், அதற்கு நீ தயாராகி விட்டாயா என்று பார்ப்பதற்காகத்தான். ஆம் செல்லமே, உனக்கு நான் பரீட்சை வைத்தேன். அதற்காக எவ்வளவு காலம் என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால்தான் அது நல்ல முறையில் இருக்கக்கூடும். நான் சொல்வது சரிதானே? இன்னும் உன்னை நீ சிறிது கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்க இந்த குழப்பமான மனநிலையை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாம் விரைவில் நல்ல விதமாக மாறக்கூடிய காலங்கள் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, நாளை நல்ல வியாழனில், அழகான வியாழனில் உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். உனக்கான அழகான வாழ்க்கை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. கலங்காதே என் செல்ல பிள்ளை, நீ நன்றாக இருப்பாய். நீ எதையெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறாயோ அவற்றையெல்லாம் உன்னை நாடி வந்து கொண்டிருக்கிறது. நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறதே, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்று மனக்குழப்பத்திலிருந்து முதலில் வெளியே வா. இப்பொழுது நடப்பதையெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். நீ நிச்சயம் பூரண ஆசீர்வாதம் பெறுவாய். நீ மனம் உடைந்து போகும் அளவுக்கு உன்னை சுற்றி சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைத்துக்கொள். உனக்கான நல்ல வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி இதோ நாளை வியாழக்கிழமை உன்னை அழைத்துச் செல்வேன். உனக்கான அந்த நல்ல நாள் நாளைதான். நிச்சயம் அது உன்னை தேடி வந்துவிட்டது. ஆம், அது இன்னும் சில நிமிடத்தில் கூட அது வந்துவிடலாம். என்னை நம்பு. முதலில் மகிழ்ச்சி, நல்ல பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நீ சீரும் சிறப்புமாக வாழ்வாய் என் செல்லமே. அதற்கு நான் பொறுப்பு. உன்னை நான் என் வசப்படுத்தியது எந்த ஒரு ஜென்மத்தில், இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழு ஏழு ஜென்மமாய் உன் சாயப்பா உன் வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்ல பிள்ளைக்கு? உன் வாழ்க்கையில் கோபத்தை முதலில் தூக்கி எறி, பொறுமையை கடைபிடி. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் அந்த இடத்தில் வாக்குவாதம் செய்யாமல் நீ அமைதியாக இரு என்று நான் உன்னை எச்சரிக்கை செய்கிறேன்.
மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கான காலம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, நீ நிச்சயமாக வெற்றி பெற்று நிம்மதியாக வாழத்தான் போகிறாய். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதையும் உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். ஆம் செல்லமே, எதற்கும் பயப்பட வேண்டாம், கோபப்பட வேண்டாம், அழுக வேண்டாம். இதோ உன் சாயப்பா உனக்கு சாரலாக, நல்ல தென்றலாக, நல்ல நல்ல அற்புதங்களையும் பல அதிசயங்களையும் உனக்காக அள்ளி அள்ளி தரப்போகிறேன். அதற்கான தருணம் வந்துவிட்டது. என்னுடைய ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைக்கப் போகிறது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. உன் அன்பை மதிப்பவரிடம் அன்பாக இரு. எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு கொடுக்காதே. ஆனால் உன் அன்பை மதிக்காமல் விலகிச் சென்றவரை என்றும் தேடி அலையாதே. அவர்களை நினைவில் கூட வைத்துக் கொள்ளாதே. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. அகங்காரத்தை விட்டுவிடு. அழிவின் விளிம்பில் இருப்பவரை கூட காப்பாற்றிவிட முடியும். ஆனால் அகங்காரத்தின் உச்சிப்பிடியில் இருப்பவரை காப்பாற்றுவது மிக மிக கடினம். உன்னை கேலியோ கிண்டலோ செய்பவர்களை நினைத்து கவலையே படாதே. நம்மை பற்றி யார் என்ன நினைத்தால் என்ன? நம்மை பற்றி நாம் அறியாததையா அவர்கள் அறிந்துவிடப் போகிறார்கள்? முகம் என்பது உன் உள்ளத்தை காட்டும் கண்ணாடி. ஆகவே மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். உன் எண்ணங்களை உயர்வாக வைத்துக்கொள். ஒரு முறை தோற்றால் தோல்வி அடைந்து விட்டோமே என்று பயப்பட வேண்டாம். ஒரு முறை தோற்றவன் நிச்சயம் நாளை ஜெயிப்பான். சோர்ந்து போகாதே. எதுவும் முடியவில்லை. உன் வெற்றி இனிதான் ஆரம்பமாகப் போகிறது. அதனால் நம்பிக்கையை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. உன் மீது, உன் சாயப்பா மீதும் நம்பிக்கை வைத்து செயல்படு. மனக்குழப்பமே வராது. ஆம் செல்லமே, நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். நீ நினைத்ததெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் நேரம் வந்துவிட்டது. ஆம், நாளை வியாழக்கிழமை சாய்பாபாவின் நாளாகும். என்னுடைய நாளை நீ நல்லபடியாக, நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.